Welcome to Asma kitchen. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் என்ன செய்கிறீங்க? இன்றைக்கி வந்து நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து மடக்கு கொழுக்கட்டை தாங்க செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, இடியாப்ப மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக சர்க்கரையும் போட்டு நல்லா வந்து தண்ணியை வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. லைட்டான சூடாக தான் இருக்கணும். அது நம்ம வந்து லைட் லைட்டாக ஊற்றணும். நம்ம டப்புன்னு அப்படியே ஊற்றிடக்கூடாது, மாவு வந்து தண்ணியாக போயிடும். லைட்டாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம உள்ளாக்க கொலக்கட்டைக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்துக்கிறலாம். அது கூட வந்து நம்ம வந்து வெள்ளை சர்க்கரையும் போடலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டேன். நாட்டு சர்க்கரை போடும்போது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நல்லா கிளறி விட்டு அது கூட அந்த சப்பாத்தி மாதிரியாக கையிலேயே தட்டி அந்த தேங்காயை எடுத்து வச்சு அழகாக மடக்கிட்டேங்க. ஒரு கொலக்கட்டை வந்து ஒரு மாதிரியாக போச்சு. அதோடு நம்ம அழகாக வந்து இட்லி சட்டியில் ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கி வச்சு வேக வச்சாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. என் வீடியோவை சும்மா தான் பார்க்குறீங்க ஒழிச்சு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணி லைக் போடுங்க. நான் எடுக்கையிலேயே வந்து கொலக்கட்டை பிஞ்சிருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.